Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
அண்ணா, அந்த புறத்தில் இருந்து அதிசயிக்க வைத்த காரணம் என்னவென்னா
ஆளவந்தான், இதுவரை நாம் அரசியல் வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டோம்.
உண்மை
இனி ஏதோர் புதியதோர் பாதைக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னார்.
புரியவில்லையே.
நாம் இருவர் உறவுக்காரனாக வேண்டும். புரியவில்லையா?
சொல்லும் வார்த்தை விந்தையில விந்தையாக இருக்கிறது மாமா.
உனது அக்கால் பெற்ற மகள் இருக்கிறாய் வேல்விழி,
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி, அவளுக்கு என்ன மாமா?
அவளை உனக்கு நான் திருமணத்தை முடித்து. உனக்கு என்ன கால்ரா வந்துச்சு?
மாமா என்ன வார்த்தை உரைத்தீர்கள்?
அளவந்தா, எனது மகளை வேல்விழியை உனக்கு நான் திருமணத்தை முடித்து வைக்கிறேன்.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழி எனக்கு திருமணமா? கெட்ட பாலை எவனாவது குடிப்பானோ?
கெட்ட பாலா,
கெட்ட பழத்தை எவனாவது உண்வானோ?
கெட்ட பழமா?
வேல்விழி ஒரு எச்சில் பட்ட கனி மாமா, எச்சில் பட்ட கனி.
என் மகள் ஒரு எச்சில் கனியா?
புரியவில்லை. அவளை என் தலை மீது கட்டலாம் என்று மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கிறோம். எச்சில் பட்ட கனியை கட்டி வைத்துவிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைக்கிறாய். மாமா, நீ யார்? வேல்விழி யார்? என் அக்கா மகன், உடன் பிறந்த ரத்த மாமா.
எல்லாம் டபுள் டக்கர் மாதிரி பேசுறானுங்கடா.
மணிமேகலை பெற்றெடுத்த பொற்சிலை வேல்விழியை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றால் நான் சொல்வது போல் நீங்கள் செய்து முடிக்க வேண்டும்.
வேண்டுமென்றால் எப்படி வைத்துனா?
எப்படி தெரியுமா? உன் சிரசு மேல் இருக்க மணிமுடி, இந்த நாடு நகரம் அனைத்து முப்படை தளபதி ஆளவந்தான் மீது உயிர் சாசனம் எழுதினால் உன் மகளை, என் அக்கா மகளை நான் திருமணம் செய்து கொள்கிறேன்.
எனது மணமுடி நகரம் அனைத்தும் எழுதினால் உண்ண உணவின்றி உடுக்க உடையின்றி படுக்க பாயின்றி என் நாட்டை ஓடி வந்தாய் தென்னாட்டில். உனக்கு நான் உண்ண உணவளித்தேன், உடுக்க உடை கொடுத்தேன், இருக்க இடம் கொடுத்தேன். நாடு மணிமுடியை உனக்கு கொடுத்து விட்டால் எனது மகள் எச்சில் கனியாக மாட்டாள். டேய், உன்னை சொல்லி தவறல்ல, உன்னை நாட்டிலே சேர்த்து வைத்தேனே அது என் தவறு.
ரெண்டு பேர் மகள் என்ன பாரு.
இனி என் நாட்டில் இருக்காது, என் முகத்தை விழிக்காத ஓடை
ஐயோ, எவனோ உள்ள போறான்.
ஓடா வெளியே. என்ன ஒரு திருப்பம்?
இதுவரை உன்னை உயிரோடு விட்டனே, அது என் தவறு.
போடா. இருவரும் பழங்காட்டு நரி. உன் சலத்தளப்பு கஞ்சாது. உன்ன மாதிரி எத்தனை பேரை பார்த்தவன் இந்த மன்னன். ஏய், என்ன ஆணவம் உனக்கு?
நான் கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனேன்.
நீ அங்க போன?
அங்க ரெண்டு ஜிங்கி ஜிங்கின்னு ஆடுது, அங்க ரெண்டு ஜிங்கி ஜிங்கின்னு ஆடுது கோயிலுங்க.
எங்க ரெண்டு ஆள்? ஏன்டா எரிய தீவை எப்படி?
அம்மா அம்மா மாறு குடும்பம் ஆச்சுங்கன்னு அழுவலாம்.
ஏய், நான் பார குடும்பம் அடிச்சுக்கிறாங்க.
அது அழுத்துங்க,
ஏய், அவ என் மனைவிடா.
ஏ என்னத்துக்குடா குடுக்க சொல்ற?
அழுத்துமா, அப்படிதான் பேசிக்கோங்க.
அதுக்கு என்னத்த கொடுக்க சொல்ற?
அம்மா மாறு குடும்பம் ஆச்சுங்க.
போ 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 போ.
ஐயோ அது அழுத்து, அது போலதான் பேசுவாங்க.
லேடிஸ் கடை என்ன பேசணும் எது பேசணும் நாகரிகம் தெரியலையாடா.
ஐயோ ஓ, லேடிஸ்னா யார் தெரியுமா?
என்னடா கொஞ்ச நேரத்துல
வெள்ளைக்காரசி. பொம்பளைனா யார் தெரியுமா? தமிழ்நாடு.
அப்போ என் மனைவி லேடிஸ்ன்றியா பொம்பளைன்றியா?
ஆமா, லேடிஸ் வெள்ளைக்காரசி. ஆமா, நீ சேட்டு விட்டு சேட்டு போயிட்ட.
அயல்நாட்டிலிருந்து வந்தவன்.
சேட்டு விட்டு சேட்டு கதெல்லாம் ஏன்டா இங்க இஸ்துன்னு வர?
சேட்டுடா பாய், சேட்டுடா.
அப்படியா?
ஆமா அங்கிள்,
ஆடாப்பா, இது கூட
ஏம்மா
அந்த ஆள் இந்த அளவுக்கு பேசிட்டான், இது சும்மா விடக்கூடாது.
ஆ அது
நான் ஒரு பிளான் பண்றேன்.
என்ன பண்ண?
என்னன்னா அந்த ஆளு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு காரணம் என்னன்னா இந்த சொத்து எல்லாம் உன் பேர்ல இருக்கிறதுனாலதான்.
ஆ கரெக்டு.
உன் பொண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா அந்த சொத்து போகணுன்றான்.
ஆ ஆ இல்ல இல்ல, அவன் என்ன காரணம்னா உன்னை கொல்லணும்னு அவனுக்கு எண்ணம் கிடையாது.
இல்ல
அந்த சொத்துனால உன்னை கொல்லணும்னு எண்ணம். அதனால இந்த சொத்து யார் பக்கம்னா தள்ளி விட்டுரு, பாத்துக்கோ.
உனக்கு பாதுகாப்பு இல்ல மாமா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு ஆம்படியா.
அப்பா அம்மாவே அப்ப மத்தவங்களாம் எத்தனை பேர்?
ஏய், என் மனைவி ஏக பத்தினிடா.
அது தெரியும்
ஏய், ஒருவனை தவிர மற்றவன் மனத்தால நினைக்க மாட்டாடா.
தெரியுங்க. அம்மா உட்காந்த இடம் போய் பாரு, எரியுது போயா.
தீ, நெருப்பு.
ஆமா, இன்னும் கொஞ்ச நேரத்தை புளி மரம் இப்படி சாய் போகுது.
ஐயோ, இரு, நான் போன பாரு.
ஆ சரி சரி.
சரி விடு. சாரு
ஆமா, அங்க பின்னாடி எரியுது.
சாரு, அதனால
அதனால இந்த நாட்டை என் பேர்ல எழுதி கொடுத்துட்டா ஒருத்தனுக்கு ஒரு ரூபாய் கொடுக்க மாட்டேன்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
உன்னை பத்தி எனக்கு தெரியாதா?
ஆ
நாளைக்கே வந்து அவன் வந்து உன் பேர்ல தான் அந்த நாடுக்குதுன்னு சொல்லிட்டு உன் மேல கல்லு தூக்கி போட்டான்.
கேட்க முடியாது, கல்யாணத்துக்கு போகலாம்.
மாமா என் தெய்வமே,
இந்த உடல், இந்த உயிர், இந்த மூச்சு
ஐயோ
இப்படியே அபிகேதமா இருக்கும்.
ஒருத்தர் எப்படிக்குது
இப்பதான் மனசே சாந்தி அடைஞ்சது.
தெரியுமே, ஜில்லுன்னு அவன் தெரியுமே. சூடியாருன்னா உடனே ஒருத்தர் ஜாலியாக.
டேய், இவ யாரு?
யாரு தெரியுமே,
என் மனைவிடா. இவளுக்கு இல்லாத நாடு ஒரு கேடா.
கரெக்டு.
என் மனைவிக்கு தான்டா.
போடு கையெழுத்து போய் சேரு.
மணிவிளையாட்டை ஆளக்கூடிய மணிமாறன் எழு உயிர் சாசனம் யாதனை. எனது இளைய மனைவி சாருக்கு இந்த நாடு நகரம் சொத்து சுகம் அனைத்து சொந்தம். இந்த மணிமாறன் உடலிலே உயிர் மூச்சு இருக்கும் வரை உனக்கு சொந்தம். இந்த மன்னன் உடல் உயிர் போன பிறகு இந்த நாடு நகரம் அனைத்து சொந்தங்களும் என் மகள் வேல் விழிக்கே சொந்தம்.
மாத்திட்டாமா சொத்து வில்லங்கத்துல இருந்து கொடுத்தம்மா.
இப்படிக்கு மணிமாறன். சரியா?
இதே போலதான் ஏடா கூடமா எழுதுறாங்க. அவன் இடம் தான் இருக்கும். அவன் அலைஞ்சு கிடப்பான் சார் பக்கத்து.
ஏய், நீங்க ஆழத்து கீழே தான் நுழைவீங்க, நான் கோலத்திலே நுழையிறேன்.
குடு. எங்க அம்மா பாலத்திலேயே நோய்வாங்க.
பார்த்தறேன் எந்த கோலம் இருக்கு.
ஏன்டா டேய் டாபரே,
எப்படியா அப்படியா?
ஏ புறம்போக்கே, அந்த ஆளு ஏட கூடமா எழுதி வச்சுக்கிறான்.
ஓ, கார்ல போறவன்னு தெரியல. ஓ, ஒரு 5 நாளைக்கு முன்ன பாத்தியா?
எப்பா எப்ப அந்த பேங்க்ல வேலை செய்யறாரு யாருனே தெரியல.
அவர்தான். அதேதான்.
உங்க அம்மா தலையில இருக்கு, யாரு கோத்து விடுறான் பாரு.
ஒரு மணி நேரம் லேட்டா வந்தி நீ வராதா? வந்தாது.
அவரா இவரு?
ஆவா வாய் ஒரு மணி நேரம் வரவே இல்லைப்பா. ஊர்ல ஒரே சண்டை, கல்ல தடிக்கிறான். ஐயோ டாபரே தேவடியா.
அந்த காருக்கார மனுஷன் அவனு கூட தெரியலம்மா. அவன்லாம் கோத்து விடுறான். அந்த டாபர் வேற கரெக்டா செய்யறான்.
மோ அதை விடுமா, நீ ஒரு மாதிரி ஆக்குற?
ஏ உயிரோடு இருக்க வரைக்கும் தான். என்னடி இதெல்லாம் வேற?
அது விடு, ஈஸியில் மேலே பறக்கும். கம்முன்னு என் வாயில புரிஞ்சுன்னா கட்டி துணு. அப்பா ஓ ஆ நீ கவலைப்படாத, அவரா கூட எனக்கு தெரியாது எப்படி எழுதுவான்னு சொல்லிட்டு 2 பேப்பர் வச்சுக்கிறேன்.
ஏ உயிரோடு இருக்க வரைக்கும் தான் எனக்கா. செத்து போயிட்டு அவர் பொண்ணுக்காமே.
கையெழுத்து போடுறது கீழ் பேப்பர், சொத்து எழுந்து மேல் பேப்பர், மேல் பேப்பர் ஏற்றுட்டு நம்ம மொத்தத்தை எழுதிக்கலாம்.
அப்ப வந்து ஃபுல்லா பண்ணிடலான்ற.
ஏ சப்போஸ் நீ கவலைப்படாத.
அப்பா மாரியாத்தா தாயே, நீ ஏதோ கை விட்டுருன்னு பார்த்தேன்.
அவன் ஏன் கை விடுறான்? அவன் தம்மா அண்ணன் மேல கை விடாது, நீ கவலைப்படாத. சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
அந்த ஆளுக்கு பாலை கொடுத்து படுக்க வச்சிடுறேன்.
ஓஹோ, வேலைக்கு ஆகாது, போட்டு தள்ளிடு.
டேய் டேய், என்ன இருவரும் கலக்குறீங்க?
கொஞ்சம் கலக்கல் கலக்குங்கிறான். இந்த மாதிரி போட்டு தள்ளிடு.
ஏ வயசான கட்டாதே போய் சேர்ட்டுமே.
அது உயிரோடு இருந்தா கேஸ் போச்சுன்னா மறுபடியும் சொத்து அங்கே போடும். சொத்து ஓணுமா இருந்தாலும் ஓணுமா?
சித்திர பூவில் பாரமா சித்திர விளைந்தது 10 விரல் அணைக்க தானமா, 10 விரல் உனக்கு தானமா. சித்திர பூவில் பாரமா சித்திர விழித்தது இடமா, 10 விரல் அணைக்க தானமா, உந்துரகம் உனக்கு தானமா. உயிரோடு உறவாட இந்த உடலும் தவிக்குது, உயிரோடு உறவாட இந்த உடலும். கூந்தலில் பூசூடினேன் கூடலையே நாடினேன் முடிவில் உனக்கு கிடைக்குது உழவர நானும் தவிக்கிறேன். கூந்தலில் பூசூடினேன் கூடலையே உன்னில மனசு இருக்குது. உறவா நான் அழைக்குது. உடலோடு உறவாட உறவு மரத்தில் போடவா, மரத்துல மேலெடுத்து ஓர்வையா போடவா, கண்ணா புது நாடகம் விரைவில் அரங்கேறி.
இந்தாடா.